வணக்கம் Makkal Sattam News. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் கன்னியாகுமரியில் நூற்று முப்பத்து மூன்று அடி உயர திருவள்ளுவர் திருவுருவச் சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளி விழாவினை கொண்டாடும் விதமாக சேலம் மாவட்ட மைய நூலகத்தில் திருவள்ளுவர் மற்றும் திருக்குறள் குறித்து அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சியினை இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள் பார்வையிட்டார்கள். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: ஐயன் திருவள்ளுவரின் நூற்று முப்பத்து மூன்று அடி உயர் திருவுருவச் சிலையானது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் கடந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரம் அன்று கன்னியாகுமரியில் நிறுவப்பட்டது. இத்திருவுருவச் சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைய உள்ளதையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இதன் வெள்ளி விழா வருகின்ற முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை மூன்று நாள்கள் கன்னியாகுமரியில் கொண்டாடப்படவுள்ளது. அதனடிப்படையில் இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அனைத்து மாவட்ட நூலகங்களிலும் திருவள்ளுவர் புகைப்படம் காட்சிப்படுத்தி திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் வகையிலான நிகழ்ச்சிகள் மற்றும் திருக்குறள் தொடர்பான கண்காட்சி அமைத்து பொதுமக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் சேலம் மாவட்ட மைய நூலகத்தில் திருவள்ளுவர் மற்றும் திருக்குறள் குறித்து கண்காட்சி அமைக்கப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இக்கண்காட்சியில் திருக்குறள் தொடர்பான ஓவியங்கள், புகைப்படங்கள், புத்தகங்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் விதமாக மாணவர்கள் மற்றும் நூலக வாசகர்களை கொண்டு நடைபெறும் திருக்குறள் கருத்தரங்கம், திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி, பேச்சுப் போட்டி, வினாடி வினா போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்படவுள்ளது. இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்வில் சேலம் வருவாய் கோட்டாட்சியர் அபிநயா, மாவட்ட நூலக அலுவலர் விஜயகுமார் உள்ளிட்ட தொடர்புடைய அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.